உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், முன்கூட்டியே சொல்லிடுறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வழக்கமாக வந்து திமுகவினரை விமர்சிப்போம், ஆனால் தாமான்லாம் விமர்சிக்க மாட்டோம். த தாமா அன்பரசன் ஒருத்தர், சாரி தா.மோ அன்பரசன் ஒருத்தர் இருக்கார்ல அமைச்சர், அவர் வந்து தான் துறை சார்ந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இப்போ வேற ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன வேலை தெரியுங்களா? கரகாட்டக்காரன் படத்தில் ஒரு காமெடி வரும்ல, ஏன்டா என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்ட அப்படி, என்ன இதுன்னு, காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்போ யார் வச்சிருக்கான்னு, இப்போ யார் யாரை வச்சிருக்கான்னு கணக்கெடுக்கிறது தான் என் வேலையா அப்படின்னு கவுண்டமணி கேட்பார்ல. இப்போ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் இந்த அமைச்சர் பார்த்துக்கிட்டு இருக்காரு போல இருக்கு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் புரட்சி தலைவர் MGR, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குறித்து ரொம்ப கொச்சையான விமர்சனம் அப்படிங்கிறத அமைச்சர் வச்சிருக்காரு. அந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்த விரும்பலை, ஏன்னா அவர்களை நாம் மதிக்கிறோம். சவுக்கு சங்கர் விவகாரத்தில் பெண் காவலர்களை இழிவா பேசிட்டார். ஐயோ பெண்ணினமே உன்னை இப்படி இழிவுபடுத்திட்டாங்களேன்னு ஒப்பாரி வச்ச இதே இரநூறுவா எடுப்பு சோறு எச்சங்க அமைச்சர் பேசுனதுக்கு கைதட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதே கருணாநிதியை பார்த்து ஒரு பாட்டு பாடிருங்க, கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு. எப்படி நீங்க இறந்து போனவரை விமர்சிக்கலாம் அப்படின்னு நாய் கடிக்கிற மாதிரி கடிக்க வந்துருவானுங்க. அது எப்படா இறந்து போனால் கருணாநிதியை மட்டும் பேசக்கூடாது, புரட்சி தலைவர் MGR ஐயோ அம்மையார் ஜெயலலிதா அவர்களையோ பற்றி பேசலாமா? இது பெண்களை இழிவாக பேசுறதா கிடையாதா? அவர் சொன்ன வார்த்தைகளை நாம் இங்கே பயன்படுத்த விரும்பலை. இதுதான் அமைச்சருக்கு வேலையா? யார் யார் கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையில் விளக்கு தூக்கிட்டே அலையிறாரா? சரி விளக்குன்னு கூட வேணாம், இப்போ நாடு முன்னேறிடுச்சு இல்லை, கூட்டணியில் தானே கமலஹாசன் இருக்காரு, அவர்கிட்டேருந்து டார்ச் வாங்கிட்டு அலையிறது தான் வேலையா அமைச்சருக்கு? இல்லை அமைச்சர் அந்த வேலையை செஞ்சு பார்த்து தான் கண்டுபிடிச்சி சொன்னாரா? இப்படி ஒரு கேள்வி எழுதா இல்லையா நமக்கு? எதுக்கு இந்த எச்சத்தனமான வேலை பார்க்குறது? எதுக்கு இந்த ஆட்சி அவலங்கள்லாம் மறைக்கிறதுக்கு? இப்படி எதையாவது கன்றாவியாக ஒன்று நாம் பேசி வச்சுட்டோம்னா இதை சர்ச்சையாக எடுத்துகிட்டு எல்லாரும் விவாதம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வேறு எதை பற்றியுமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த அமைச்சர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது. ஆனால் அவரை பாராட்டியே ஆகணும். ஸ்டாலினுக்கு அறிவு இல்லை, கருணாநிதிக்கு அறிவு இல்லை, உதயநிதிக்கு அறிவு இல்லை அப்படின்னு அந்த மேடையிலே பேசிட்டார். ஒரு ஃப்ளோவில் மனசில் இருந்ததெல்லாம் கொட்டி தீர்த்துட்டார். என்னடா பரம்பரை பரம்பரையாக உங்கள் குடும்பத்துக்கே நாங்கள் கொத்தடிமையாக இருக்கணுமா? கருணாநிதிக்கு ஜெய போட்டோம், ஸ்டாலினுக்கு ஜெய போட்டோம், இப்போ உதயநிதிக்கு போகணும், நாளைக்கு இன்பநிதிக்கும் போட சொல்லுவீங்க. உங்கள் பரம்பரைக்கு குண்டி கழுவி கழுவியே என் கையில் இருக்கிற ரேகெல்லாம் தேஞ்சு போச்சுடா அப்படின்னு மனசுக்குள்ளே குமுறி இருந்திருப்பார் போல இருக்கு. அதான் சான்ஸ் கிடைக்கிறப்ப அடிச்சு விட்டார். என்ன சொன்னார் அப்படின்னா, நடிகர்களுக்கு அறிவே கிடையாதான். என்னையா உங்கள் கட்சியில் இருக்கிற நடிகர்களை வச்சே மொத்த நடிகர்களையும் நீங்கள் எடை போடக்கூடாது இல்லை? உங்கள் கட்சியில் இருக்கிற நடிகனுக்கு அறிவு இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு உரிமை. என் கட்சியில் அவன் கொத்தடிமையாகவே இருக்கான், ஒரே குடும்பத்துக்கு எங்களை மாதிரி அவனும் கழுவி விட்டுக்கிட்டே இருக்கான், அதனால் அவனுக்குன்னு ஒரு சுயமரியாதையே கிடையாது, அதனால் அவனுக்கு அறிவு இல்லை அப்படின்னு பேசியிருந்தீங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஏன் இப்படி இவர் சொன்னாருன்னு நான் சொல்கிறேன்னா, கருணாநிதி ஒரு நாடக நடிகர், நடிகர்களுக்கு அறிவு கிடையாதுன்னா கருணாநிதிக்கு அறிவு கிடையாதுன்னு இவர் சொல்கிறாரா?
இப்போ முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு திரைப்படத்தெல்லாம் நடிச்சிருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு அறிவில்லை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. அடுத்ததா உதயநிதி பல படங்களில் நடிச்சிருந்தார். அப்போ உதயநிதிக்கு அறிவில்லை அப்படின்னு தா.மோ அன்பரசன் சொல்லிட்டாரு. கருணாநிதி குடும்பத்து மேலே அவருக்கு என்ன கோபமோ தெரியல, காலங்காலமாக நம்மளை வந்து இப்படியே அமைச்சரும் மாவட்ட செயலாளருமாவே வச்சிருப்பாங்க போல இருக்க, நம்ம கட்சிக்கு தலைவரெல்லாம் ஆக முடியாது போல இருக்க, இவங்களை வெளுத்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அறிவு கிடையாதுன்னு சொல்லிட்டார். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பட்டியலில் புரட்சி தலைவர் MGR ஐயோ அம்மையார் ஜெயலலிதா அவர்களையோ அவங்க சொல்லலை அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நடிகர்களுக்கு அறிவு கிடையாதுன்னா ஒரு சிறந்த நடிகரான புரட்சி தலைவர் MGR கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து மரணிக்கிற வரைக்கும் உங்கள் கட்சியை ஆட்சிக்கே வர விடாம நடுத்தருவில் நிறுத்தி வச்சு உங்களை ஓட ஓட வெளுத்து தானே விட்டார். ஒரு தடவை உங்களால் அவரை ஏற்று ஜெயிக்க முடிஞ்சுதா? அப்போ அவருக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறதால இவர் அவரை சொல்லலை. அவர்கிட்ட பத்து வருஷம் தொடர்ந்து தோத்து போன கருணாநிதியை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தனிச்சு நின்று கருணாநிதியை ஜெயிச்சு காமிச்சாங்க. தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஆட்சியை ஜெயிச்சு காமிச்சாங்க. அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் நடிகர்களுக்கு அறிவில்லை அப்படின்னு அவர் சொல்லலை. அவர்கிட்டையும் தோத்து போன ஸ்டாலின் அவர்களை சொல்லியிருக்காரு, இல்லை கருணாநிதி அவர்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். சரி, இப்போ யார் நடிகர்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆளும் தரப்புக்கு எதிர் தரப்பில் அதிமுக இருக்கு, இங்கே பெருசாக நடிகர்கள் தலைவராக இல்லை. அப்போ உதயநிதியை தான் கன்ஃபார்மாக சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட் பத்தொம்போதுக்கு மேலே உதயநிதி துணை முதல்வர் அப்படின்னு இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இந்த வலுத்துக்கிட்டு இருக்கு பழுத்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு வந்துச்சு இல்லை, சீமான் தான் கேவலமாக கேட்டார். உதயநிதி முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலுத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னோம், ஆனால் முதல்வர் பழுக்கலைன்னு சொன்னாரே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் ஊர்லலாம் மாம்பழம் பழுக்கணும்னா கட்டி வச்சு புகை போடுவோம், உதயநிதியை கூட்டு போய் கட்டி வச்சு புகையை போட்டு விடுங்க பழுத்துருவார் அப்படின்னு ஒரு சரியான ஐடியாவை சொல்லியிருக்கார். இந்த அது நம்ம ஸ்டாலினுக்கு கொஞ்சம் கூட திமுகவில் மரியாதை இல்லை, நம்ம நேற்றே பேசியிருந்தோம். இப்படி தான் அவர் வழுக்குது பழுக்குது பழுக்கலைன்னு அவர் ஒரு உருட்டை உருட்டிட்டு போக, இந்த பக்கம் ராமநாதபுரத்தில் அமைச்சர் கண்ணப்பன் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு, பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே தான் துணை முதல்வர் உதயநிதினு சொல்லணுமா? யார் இவங்களே டிக்ளேர் பண்ணிடுவாங்க போல இருக்கு. ஆட கருணாநிதி குடும்பத்துக்கு கழுவுறதுன்னு ஆயிடுச்சு, அது ஸ்டாலினுக்கு கழுவுனா என்ன, உதயநிதி கழுவுனா என்ன, இன்பநிதி கழுவுனா என்ன, எல்லாம் ஒன்று தானே அப்படிங்கிற மனநிலைக்கு அமைச்சர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இல்லை தா.மோ அன்பரசன் மட்டும் கொஞ்சம் சுயமரியாதை மிக்கவர் போல இருக்கு. இந்த நடிகனுக்கு அறிவே கிடையாது, இவனுங்கெல்லாம் பேசுவானவளை வர பத்து காசுக்கு உங்களால் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு பேசிட்டார். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பேசியிருந்திருக்கலாம். இவர் பேச வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளோவில் தலைவர்கள், இறந்த தலைவர்கள் MGR அவர்களையும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களையும் இவர் பேசிட்டாரு. ரைட்டு, ஓகே, அது தப்பு, அதுக்கு இவங்க பயங்கர ஆப்பில் உட்காருவாங்க அப்படிங்கிறத மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ இவருக்கு பிரச்சனை என்னன்னா, சீமான் விஜய் இந்த இளைஞர் அணி கூட்டம் சேர்ப்பு தானே இது. இன்னைக்கு இளைஞர்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் நிறையா பேர் இருக்காங்க.
இன்னொரு பக்கம் இப்போ விஜய் நேரடி அரசியலுக்கு வர்றதால இளைஞர்கள் பட்டாளம் பூரா விஜய் பின்னாடி போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. விஜய் அவர்களுக்கும் அதில் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இவங்க வாயிலி வயிற்றுலையும் குத்திக்கிறாங்க, இளைய சமுதாய ஓட்டு பூரா நம்மளை விட்டு போயிடுமோ அப்படின்னு. அதுக்கு தான் நடிகர்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவாக போட்டது. இப்போ திரும்ப ஒன்றை தானே குத்துது அது. நடிகர்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னா நாடக நடிகர் கருணாநிதிக்கு அறிவு இல்லையா? இல்லை நாடக நடிகராக இருந்து வசனம் எழுதிக்கிட்டு இருந்த கருணாநிதிக்கு இது இல்லை, அதுக்கு முன்னாடியே நாடக நடிகராக இருந்த அண்ணாவை சொல்கிறீங்களா? இல்லை சினிமாவில் நடித்த ஸ்டாலினை சொல்கிறீங்களா? இல்லை சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற உதயநிதியை சொல்கிறீங்களா? யாருக்கு அறிவு இல்லை நீங்கள் சொல்லுங்க. அட அதை கூட விட்டுருவோம். கூட்டணியிலேயே ஒரு டார்ச் லைட் ஒன்று வச்சுட்டு உட்காந்துறீங்களே, உலக்க நாயகன் பெரிய நடிகர் அப்படின்னு, அந்த ஆளுக்கு அறிவு இல்லைன்னு சொல்கிறீங்களா? அந்த ஆளுக்கு உண்மையிலேயே அறிவு இல்லை தான். உங்ககிட்டலாம் கூட்டணி வச்சிருக்காங்கன்னா அவனுக்கு எப்படி அறிவு இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சாலே தெரியும்ல. அந்த ஆளுக்கு அறிவு இல்லைன்னே வச்சுக்கோ. சரி, நெப்போலியன்னு ஒரு நடிகரை கொண்டு வந்து மத்திய மந்திரி ஆக்குறீங்களே, அறிவில்லாத ஒருத்தரை மத்திய மந்திரி ஆக்குறீங்களே, உங்கள் தலைவனுக்கு முதல்ல அறிவு இருந்திருக்கா? இதையும் கேட்டிருக்கணுமா இல்லையா? வாகை சந்திரசேகர் நீங்கள் தான் எம்எல்ஏ ஆக்குறீங்க, நான் அறிவில்லாத ஒருத்தருக்கு எதுக்கு சீட்டு கொடுக்குறீங்க? உங்களுக்கு அறிவு இல்லை, அவ்வளோதானே. அறிவில்லாதவன் தானே அறிவு இல்லாதவனுக்கு சீட்டு கொடுப்பான். உங்கள் பாசையில் பார்க்க போனால் நீங்களே முடிவு பண்ணீங்க. ஏன்னா இந்த மாதிரி பொது வெளியில் பேசுகிற தற்கூரி உங்களுக்கே சீட்டு கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு அறிவு இருக்குமா அறிவு இல்லையான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. எதுக்கு எடுத்தாலும் நடிகர் நாடாளக்கூடாது. சரி, உதயநிதியை விரட்டி விடுங்க. உதயநிதியை நடிகனா நீங்கள் ஏற்றுக்கலையா? உதயநிதி சூப்பராக நடிப்பாருங்க, சினிமாவில் மட்டும்தான் சரியாக நடிக்கலை, அரசியலில் நல்லா நடிக்கிறாப்புல. நீட் தேர்வு நாடகம், நாங்கள் வந்தோம்னா அறுத்து தள்ளிடுவோன்னு ஒரு பேட்டி, அப்புறம் எண்பது லட்சம் கையெழுத்து வாங்குறோன்னு ஒரு உருட்டு, இப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தீர்மானம். இதை தான் எல்லாரும் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே. என்னையா ரகசியம் வச்சுருக்கீங்க? ஒரு ரகசியமும் இல்லைம்மா, நாங்கள் சும்மா எங்கள் ஊப்பிங்க கை தட்டுறதுக்காக நாங்கள் சும்மா அடிச்சு விட்டு வந்தேன், அதை நம்பி மக்களும் கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு அரசியல் மேடையில் ஆஸ்கார் வாங்குற அளவுக்கு நடித்த உதயநிதிக்கும் அறிவு இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னதை வேணால் நாங்கள் ஓரளவுக்கு ஏற்றுக்கிறோம். உங்கள் கட்சியில் இருக்கிற நடிகர்களுக்கு அறிவு இல்லை நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அது சரி. ஆனால் மொத்த நடிகர்களுக்கு அறிவு இல்லை நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல. ஆ இதை நடிகர் சங்கத்திலேருந்து எவனா ஏற்று பேசியிருக்கானான்னு பார்த்தா ஒருத்தனும் பேச மாட்டான். என்ன காரணம்? எல்லாமே திமுக கொத்தடிமைங்க எல்லா பேருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே எதிர்ப்பு இருக்குது, இப்போ வெளியில் பேச முடியாத. சினிமா துறையை தான் கபலீகரம் செஞ்சு வாக்கியரிசி போட்டு டபக்குன்னு முழுங்கி வச்சிருக்கீங்களே, அவன் படம் அப்புறம் வெளியில் வரணும்ல, அவனுக்கு பொழப்பு ஓடணும்ல, அதனால் எந்த நடிகரும் ஏற்று பேச மாட்டாங்க. எல்லா துறையிலையும் கால் வச்சாச்சு. நம்ம தொட்டது எது விளங்கியிருக்கு? தமிழ்நாடும் சேர்ந்து எதுவுமே விளங்கலை. தொட்டது எல்லாம் சர்வநாசம் அப்படின்னா அது திமுக காரனால மட்டும்தான் முடியும். இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த போராளிகள் இருக்கானுங்கள்ல, நம்ம இந்த இரநூறுவா எடுப்பு சோறுக்கு மேலே இன்னும் பெரிய போராளிகள்லாம் இருக்காங்க. அந்த கருப்பு சட்டை கோஷ்டி ஒன்று இருக்கும். நம்ம நடிகர் சத்யராஜெல்லாம் எடுத்துங்களேன், ஆள் தான் வளர்ந்துருக்காரே ஒழிய அந்த ஆளுக்கு உண்மையிலேயே அறிவு வளரல. சத்யராஜ வேணா நீங்கள் சொல்லிக்கலாம் அறிவு இல்லை, இது மாதிரி குறிப்பிட்ட பர்சனை வச்சு.
இப்போ ஏற்று பேச சொல்லுங்களேன் பார்ப்போம். பெரிய சுயமரியாதை, பெரியாரோட தொண்டர், பெரிய அவர் பெரியார் கைப்பிடிச்சு நடந்தவர், கால் பிடிச்சி நடந்தவர் மாதிரில இப்போ பொத் பொத்தாம் பொதுவாக ஒருத்தர் நடிகர்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சத்யராஜுக்கு அறிவு இருந்தால் இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கணுமா இல்லையா? பத்து காசு புறாத விஷயத்துக்கெல்லாம் தூக்கிட்டு வருவீங்கல்ல பஞ்சாயத்து. இந்த அம்மா நடிகை ஜோதிகா ஒன்று இருக்குது, அது இந்த கோயில் கட்டின காசுக்கு ஒரு ஆஸ்பத்திரி கட்டியிருக்கலாம். யார்? ராஜராஜ சோழன் காலகட்டத்தில். அப்போல்லாம் மருத்துவமனைன்னே ஒன்று இருந்திருக்காது, ஏதோ வைத்தியர்கள் இருந்திருப்பாங்க, இவ்வளோதான் நடந்திருக்கும். அந்த அறிவே இல்லாமல் தான் அது அப்படியே குரல் கொடுத்தது. இப்போ ஏதாவது பேசுதா பார்த்தீங்களா? இந்த புரட்சி போராளிங்க எல்லாமே சினிமாவில் இருந்துக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறான் பாரு, அத்தனை பேருக்கும் தான் அறிவு இல்லை அப்படின்னு அன்பரசன் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியுது. அப்படி சொல்லியிருந்தா அன்பரசன் அவர்களுக்கு ஒரு பாராட்டுகள். அதை விட்டுட்டு மொத்த நடிகர்களையும் பேசினாரு அப்படின்னா உண்மையிலேயே அவருக்கு தான் அறிவில்லை அப்படின்னு அர்த்தம். அதோட யார் யாரை வச்சிருந்தா அப்படிங்கிற கணக்கு எடுக்கிறது, விளக்க தூக்கிக்கிட்டு அலையிறது, இந்த வேலையை விட்டுட்டு இருக்கிற அமைச்சர் பதவியை வச்சு சொச்ச காலத்தில் துறை ரீதியாக ஏதாவது உருப்படியாக பத்து காசுக்கு பிரயோஜனமாக ஏதாவது செஞ்சு காட்டுங்க மிஸ்டர் தா.மோ அன்பரசன் அவர்களே.